அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரஷ்ய கவிஞர், நாடகாசிரியர் அலெக்சாண்டர் புஷ்கின், ரஷ்ய கவிஞரும் காதல் கவிதைகள் யுகத்தின் சிறந்த படைப்பாளியுமான அலெக்சாண்டர் செர்ஜியோ செர்ஜியேவிச் புஷ்கின் அவருடைய பிறந்த தினம் இன்று. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்திருக்கிறார். தனது மாமாவின் நூலகத்தில் பல புத்தகங்களை படிச்சிடுறார். இந்த சூழல் இலக்கிய தாகத்தை ஊற்றெடுக்க வைத்தது. செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் உள்ள பள்ளியில் பயில் படிக்கிறார். படிக்கும் பொழுதே பதினைந்து வயதில் தனது முதல் கவிதையை எழுதி வெளியிட்டார். விரைவிலேயே இலக்கிய உலகில் அங்கீகாரம் பெற்றார். எந்த சூழலிலும் சுயமரியாதையை விடமாட்டார். அதற்காக யாருடனும் உடனடியாக கோதாவில் இறங்கிவிடுகிறார். நாடு முழுவதும் ஜார் மன்னரின் உளவாளிகள் தீவிரமாக கண்காணித்து வந்ததால் படைப்புகளை வெளியே முடி வெளியிட முடியாத சூழ்நிலை இருந்தது. நெஞ்சுரம் கொண்ட இவர் போரிஸ் குட்னவ் என்ற தனது மிகவும் பிரபலமான நாடகத்தை எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் ரஸ்லன் அண்ட் லுட்மிலா என்ற தனது முதல் நீண்ட கவிதையை வெளியிட்டார். அதன் கரு, பாணி ஆகியவை பல சர்ச்சைகளை ஏற்படுத்தின. சமூக சீர்திருத்தங்களில் இவரது கவனம் திரும்பியது. தீவிர இலக்கியவாதிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அரசின் கோபத்துக்கு ஆளானதால் தலைநகரை விட்டு வெளியேறினார். காகசஸ், கிரீமியா ஆகிய இடங்களுக்கு சென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் பல காதல் காவியங்களை படைத்தார். கிரேக்க புரட்சியால் ஈர்க்கப்பட்டார். அங்கும் அரசுடன் மோதல் ஏற்பட்டது. அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். மெகைலாஸ்கோ என்ற இடத்துக்கு சென்றார். சோகமான மற்றும் தேசம் குறித்த கவிதைகளை எழுதினார். இலக்கிய உலகில் தனது செல்வாக்கு அதிகரித்தது. கவிதை, நாடகங்கள், உரைநடைகளை கையாள்வதில் முன்னோடியாகவும் கதை சொல்லும் பாணியில் தனித்துவம் வாய்ந்தவராகவும் திகழ்ந்தார். இவரது படைப்புகள் பிற்கால ரஷ்ய எழுத்தாளர்களிடம் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தின. இவரது எழுத்தில் நிகோலாய் கராம்சின் மற்றும் பைரன் பிரபு ஆகியோரது தாக்கங்கள் காணப்பட்டன.
மற்றும் பியோடார் டாஸ்டோவ்ஸ்கி பியோடார் டாஸ்வோ பியோடார் டாஸ்டோவ்ஸ்கி பியோடார் டாஸ்டோவ்ஸ்கி மற்றும் விளாடிமிர் விளாடிமிர் நபோகோவ் மற்றும் ஹென்றி ஜேம்ஸ் உள்ளிட்ட இவரது தாக்கத்தை பிரதிபலித்த பிரபல படைப்பாளிகள் உள்ளிட்டோர் வந்து இவரது தாக்கத்தை பிரதிபலித்த பிரபல படைப்பாளிகள். இவரது நாவல் யூஜின் ஆனிஜின் ரஷ்ய வாழ்க்கையின் கலைக்களஞ்சியம் எனப்படுகிறது. ரஷ்ய இசையமைப்பாளர்களுக்கு இவரது கவிதைகள் உந்து சக்தியாக அமைந்தன. இவரது the Stone Guest, Mozart and Mozart Mozart and Salieri ஆகிய நாடகங்கள் புகழ்பெற்றன புகழ்பெற்றவை. குறுகிய காலமே வாழ்ந்த இவர் உரைநடை கவிதை கவிதை அதாவது உரைநடை கவிதை மற்றும் கவிதை மற்றும் நாவல் மற்றும் சிறுகதை மற்றும் நாடகம் மற்றும் விமர்சன கட்டுரைகள் மற்றும் கடிதங்கள் என இலக்கியத்தின் அனைத்து தளங்களிலும் களங்களிலும் முத்திரை பதித்தவர். இவரது படைப்புகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு பல நாடுகளில் வெளிவந்திருக்கின்றன. நவீன ரஷ்ய இலக்கியத்தின் தந்தை என்று போற்றப்பட்ட புஷ்கின் முப்பத்தெட்டு வயசுலேயே இறந்துடுறார். பரிதிமாற் கலைஞர்லாம் முப்பத்தி மூணு, சூரியநாராயண சாஸ்திரி முப்பத்தி மூணுல இறந்துருவார். இவரும் முப்பத்தெட்டில் இறக்குறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தேழில். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பீட்டர்ஸ்பர்க்கில் அவர் கடைசியாக வாழ்ந்த வீடு தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. இன்னைக்கு இந்த ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.